Hello friends, welcome to M K G Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வாழை கருவாடு வச்சு சூப்பரான ஒரு கருவாடு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நாம் கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வாழை கருவாடை எடுத்து துண்டு துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருவாடை வந்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொ பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருவாடு துண்டுகளை போட்டு ஒரு நிமிஷம் போட்டுட்டு டக்குன்னு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டுட்டோம்னா கருவாடு வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் ஒரே கொதியில் வந்தோடனே எடுத்துடுங்க. இதை வந்துட்டு இன்னொரு தண்ணி விட்டு கூட நல்ல தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இந்த தொக்கு செய்கிறதுக்கு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்துட்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வெங்காயத்தை இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வரட்டும். இது கூட ஒரு கரு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதங்கலாம். இது கூட பூண்டு வந்துட்டு நல்லா ஒரு நல்லா ஒரு கை அளவுக்கு நிறையவே எடுத்துக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு கூடும். பூண்டு வந்து தட்டி சேர்த்தாலும் நல்லது தான். அப்படி இல்லைன்னா பூண்டு வந்து நீள வாக்கில் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் சேர்த்து எண்ணெயில் வதங்கும் போது இதுவே நல்லா சூப்பரான ஒரு நல்ல ஒரு வாசனை வருங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கணும். இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா இது வந்துட்டு எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு வச்சு இதை வச்சுடுங்க. இது கூட தேவையான அளவு மசாலாவை சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், குழம்புத்தூள் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஏன்னா கருகி போயிடும். மசாலா கருகக்கூடாது. நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு வதங்கி வரணும் பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு வந்துடுச்சு. அந்த அளவுக்கு வரணும். இதுக்கப்புறம் நல்லா மசிச்சு வந்ததுக்கப்புறமா நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இப்போ கொதி வந்துடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு செக் பண்ணி போட்டுக்கோங்க. கருவாடுலேயே உப்பு இருக்கும், இருந்தாலும் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா இது வந்து நல்லா கொதித்து வருது. கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நாம் கருவாடை சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்சுருக்க கருவாடை துண்டுகளை இது கூட சேர்த்துட்டு அப்படியே நாலு பக்கமும் லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க. லைட்டாக கிளறுனா போதுங்க, ரொம்ப போட்டு கிளறி விடக்கூடாது. கருவாடு துண்டு உடஞ்சி வரும். அப்போ தான் நமக்கு முழுசாக கிடைக்கும். நல்லா இந்த அளவு கொதித்து வரட்டும். கருவாடு துண்டுகள் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறப்ப தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. சூப்பரான நமக்கு கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்துட்டு நல்லா சூடான சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸி தான். நல்லா இது ஒரு மணக்க மணக்க கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாப்பிடும்போது நம்ம வீட்டில் சின்ன பசங்க பொதுவாக கருவாடெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சூப்பராக சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் கூட செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.